நீங்களும் நானும் ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, அதுல எத்தனை வேலைகள் நம்ம குறிக்கோளை நோக்கி இருக்கு அப்படின்றதான் முக்கியமே. அதனாலதான் இந்த புத்தகம் சொல்லுது, நம்ம எல்லாருமே ஒரு ஸ்டாம்ப் மாதிரி இருக்கணுமா. ஏன் தெரியுமா? ஒரு தபால் தலை ஒரு கடிதத்தை எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் கடிதத்தோடைய தான் ஒட்டிட்டு இருக்கும். அது மாதிரிதான் நீங்களும் நானும் நம்ம குறிக்கோள் எதுவோ அதை அடையிற வரைக்கும் அது தொடர்பான வேலைகள்ல தான் ஒட்டிட்டு இருக்கணும். டிஸ்ட்ராக்ஷன்ல வேற எதையாவது செய்ய ஆரம்பிச்சோம்னா ஸ்டாம்ப் நீக்கப்பட்ட ஒரு செல்லா கடிதம் மாதிரி ஆகிடும் நம்ம நிலைமை. சோ எப்படி ஒரே விஷயத்த கையில எடுத்துக்கிட்டு அதை செஞ்சு முடிக்கிறது அப்படின்றதுக்கான டிப்ஸை வெறும் 4 ஸ்டெப்ல பிராக்டிக்கலா எப்படி பிராக்டிஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். ஸ்டெப் நம்பர் 1, முதல்ல நம்ம குறிக்கோளையும் அதை சார்ந்த வேலைகளை மட்டும் நம்ம போக்கஸ்குள்ள கொண்டு வரணும். பொதுவா இந்த துப்பாக்கியில குறிப்பாக்கும் போது இதை பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த டார்கெட்டுக்கு சுத்தி இருக்க இடங்கள்ல அவுட் ஆஃப் போக்கஸுக்கு கொண்டு வருவாங்க. அது எல்லாம் அவுட் ஆஃப் போக்கஸ்ல போயிடுச்சுன்னா நம்ம கண்ணுக்கு நம்ம டார்கெட் மட்டும் தான் தெரியும். டார்கெட்டை ஹிட் பண்ற வாய்ப்பு அதிகமாகும். அது மாதிரி நம்ம குறிக்கோளுக்கு எந்த வேலையெல்லாம் உதவுமோ அதை மட்டும் நம்ம போக்கஸ்ல வச்சுக்கணும்.